ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? விஜயா, நிறுத்து.
Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்னைக்கு எபிசோடில் மனோஜ் வந்து அவர் மலேசியா மாமா இல்லைங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறாரு. அப்படி சொன்னதும் விஜயா வந்து கோவப்பட்டு அவரை வந்து அடிக்கிறாரு. அதுக்கப்புறமே பாட்டி வந்து இப்படிலாம் பொய் சொல்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து Rohini வந்து நான் மனோஜ் வந்து நான் ரொம்ப லவ் பண்ணுறேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நான் பொய் சொன்னேன்.
சொல்லி வர அளவுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? எதுக்கு இப்படி பண்ண? ஏன் போய் சொன்ன? என்னத்த?
இப்போ ரவி வந்து கேட்குறாரு, உண்மையிலேயே உங்கள் அப்பா மலேசியாவில் தான் இருந்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து Rohini மறுபடியும் வந்து ஒரு பொய் சொல்கிறாங்க. அம்மா எங்கள் அப்பா மலேசியாவில் தான் இருந்தாங்க, எங்கள் அம்மாவை விட்டுட்டு வேறு ஒரு பொண்ணோட தொடர்பில் இருந்தார், அந்த டிப்ரெஷனில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அதோட நான் சின்ன வயசுலேயே வந்து நான் எனக்கு வித்யா தான் ஒரே ஒரு ஃப்ரெண்டு, நான் சென்னை வந்துட்டேன், சமீப காலத்தில் வந்து எங்கள் அப்பா இறந்துட்டதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லலான்னு இருந்தேன், ஆனால் ஆன்ட்டி எப்போதும் எங்கள் அப்பாவை பற்றியும் பணத்தை பற்றியும் பேசுனதுனால நான் எங்கே இந்த வாழ்க்கை போயிடுமோ நான் சொல்லாமல் மறைச்சிட்டேன் அப்படின்னு Rohini சொல்கிறாங்க. இப்போ வந்து ரவி கேட்குறாரு, அப்பப்போ நீங்கள் வந்து அப்போ பணம்லாம் கொடுப்பீங்களா, அதெல்லாம் ஏது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து நான் என்னோட பார்லரை விற்றுட்டேன் அப்படின்றாங்க. இப்போ விஜயா வந்து இன்னும் ஷாக் ஆகுறாங்க. பார்லர் வித்துட்டியா, இது எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து இது எனக்கு முன்னாடியே தெரியும், முத்து வந்து இதை என்கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னால் நான் தான் என் குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னேன் அப்படின்னாரு. அப்புறம் பாட்டி வந்து ஒரு தீர்ப்பு தராங்க. இதுக்கு வந்து Rohini மட்டும் காரணம் இல்லை, விஜயோட பேராசையும் தான் காரணம், இனிமேலாவது குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக இருன்னு சொல்லி சத்தியம் வாங்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.